Chintu Chintu இங்க பாத்தியா? உங்க பாட்டி இன்னைக்கு கடைக்கு போனாங்கல்ல, எனக்கும் ரோஜாக்கும் இந்த சூப்பரான கிச்சன் செட் வாங்கிட்டு வந்திருக்காங்க சிண்டு. நல்லா இருக்குல்ல?
என்னது, எங்க பாட்டி உங்க ரெண்டு பேத்துக்கு வாங்கிட்டு வந்தாங்களா? என்னது இது? எனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, உங்க ரெண்டு பேத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏ சோட்டு பாப்பா, உனக்கும் எதுவும் வாங்கிட்டு வரலையா? இது என்னது இது?
சிண்டு அண்ணா, இது எனக்கும் மீனாக்கும் நம்ம பாட்டி வாங்கி கொடுத்தாங்கண்ணா. எங்களுக்கு தான் விளையாடுறதுக்கு எதுவும் இல்லைன்னு எங்க நாலு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
என்னடா சிண்டு இது, உங்க பாட்டி உனக்கு வாங்கி தராம ரோஜாக்கு பூஜாக்கு மீனாக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
டே ராகுல், நீ பேசாம இரு. அவங்க நாலு பேரு பொண்ணுங்க தானே, அதனாலதான் அவங்க நாலு பேத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஏதாவது வாங்கி வச்சிருப்பாங்க, ஏன்னு தெரியல. இல்லாட்டி அவங்க போன கடையில ஒரு வேளை கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் இருந்துச்சோ என்னமோ. நீ தேவையில்லாம குழப்பிக்கிட்டு இருக்காத. எங்க பாட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா சிண்டு, உங்க பாட்டி அப்படிதான் சொன்னாங்க. உனக்கு ராகுல் கூட ஏதோ ஸ்பெஷலா வாங்கி வச்சிருக்காங்களாமா. இந்த கிச்சன் செட் பாத்தியா சிண்டு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது என்ன தெரியுமா? Tiffin box.
எங்க என்கிட்ட கொடு பூஜா. அட ஆமா, இது டிஃபன் பாக்ஸ் தான். நல்லா கியூட்டா இருக்குல்ல. இன்னும் இந்த கிச்சன் செட்ல வேற என்னென்ன இருக்கு? உண்மையாவே இந்த கிச்சன் செட் நல்லா சூப்பரா நிறைய திங்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கு பூஜா.
ஆமா சிண்டு, இங்க பாரு, எந்த கிச்சன் செட்லயுமே இந்த மாதிரி நல்ல மிக்ஸி வரவே வராது தெரியுமா? இந்த மிக்ஸி சூப்பரா இருக்குல்ல. இது பார்க்கறதுக்கு அப்படியே வந்து மக் மாதிரி இருக்கு. நம்ம பக்கெட்ல யூஸ் பண்ற மக் மாதிரி இருக்கு.
ஏய் எங்கிட்ட கொடுங்க, நானும் எடுத்து பார்க்குறேன். இது என்னது இது? துணி துவைக்கிறதுக்கு லிக்விட் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த டிட்டர்ஜென்ட்டோட பாட்டில் மாதிரி இருக்குது. என்ன போட்டிருக்கு என்ன போட்டிருக்குன்னு தெரியல. ஆனால் அப்படியே குட்டியாக ஒரு கேன் மாதிரி இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்குது.
ஏ பூஜா, ஒரு நிமிஷம் கையை எடு. இது என்னது இது? பர்கர் போட்டோ போட்டிருக்கு. உள்ள பர்கர் இருக்கா? அட, பர்கர் செய்யற மாதிரி சும்மா போட்டோ தான் போட்டிருக்காங்க, உள்ள ஒன்றும் இல்லை. நான் நினைக்கிறேன் ஏதாவது மசாலா பவுடர் போட்டு வச்சுக்கிற பாக்கெட்டுன்னு நினைக்கிறேன்.
சிண்டு இங்க பாரு, இதுல நிறைய பவுல்ஸ் அந்த மாதிரி பேன் எல்லாம் நிறைய இருக்கு. இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரியாணி பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் சிண்டு. இங்க பாரு, இது ஹாட் பாக்ஸ் தானே, மூடியோட சூப்பரா கொடுத்துருக்காங்க பாரு.
ஆமா பூஜா, உண்மையாவே இந்த கிச்சன் செட் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்க மாதிரி தான் இருக்கு. வேற என்ன இருக்கு? இது குக்கர் தானே? குக்கரும் மூடியோடு இருக்கு.
நான் சொன்னேன் இல்ல சிண்டு, பேசாம இந்த குக்கர்ல இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி பார்த்துடலாம் சிண்டு. இன்னைக்கு சண்டே தானே, சிக்கன் பிரியாணி பண்ணா சூப்பரா இருக்கும்.
ஏ பூஜா, சிக்கன் பிரியாணி பண்ணால் நல்லா தான் இருக்கும். சிண்டுக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பண்ண தெரியாது. வேணா தோசை வேணா சுட தெரியும். இது பாரு, இது தோசை பேன் தானே. இது என்ன பிளேட் ஒட்டிகிட்டு இருக்கு? இந்த தோசை சுட்டு இந்த பிளேட்டில் போட்டு சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணியெல்லாம் அவனுக்கு பண்ண தெரியாது.
என்னடா ராகுல், கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் சூப்பரா சிக்கன் பிரியாணி பண்ணுவேன். பூஜா, நீ இந்த கிச்சன் செட் எல்லாத்தையும் எடுத்து வெளியில வச்சுட்டு, அதுக்குள்ள நான் கடைக்கு போயிட்டு சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? இன்னைக்கு எப்படியாவது சூப்பரா சிக்கன் பிரியாணி பண்ணி சாப்பிட்டுறலாம்.
சிண்டு சிண்டு நாங்களும் வர்றோம் சிண்டு. இந்த கிச்சன் செட் எல்லாத்தையும் அடுக்கிட்டு நம்ம எல்லாருமே ஒண்ணா சிக்கன் கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வரலாம் சிண்டு. சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் சில்லி சிக்கன் எல்லாமே பண்றதுக்கு நிறைய சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சு பார்க்கலாம்.
அப்படிங்கிறீங்களா? சரி சரி இருங்க, இந்த அடுப்பை எடுத்து வைக்கலாம். அடுப்பு பாருங்க, அடுப்பே நல்லா பெருசா இருக்கு, ரெண்டு பர்னர் இருக்க மாதிரி இருக்கு. சரி ரோஜா, ஒவ்வொரு அடுப்புலயும் ஒவ்வொரு பாத்திரத்தை எடுத்து வை. நல்லா குக் பண்ணுதான்னு பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம்.
குக்கரில் தானே பிரியாணி பண்ணணும்னு சொன்னேன். இந்த குக்கரை எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணலாம்? இன்னொரு பக்கம் சில்லி சிக்கன் பண்ணுறக்கு வேறு ஏதாவது வடச்சட்டி மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்து வைங்க. ரெண்டையும் வச்சு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு சிண்டு.
ஏ மீனா, நீ சும்மா தானே இருக்க. மற்ற பிளேட்டு எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் அடுக்கு மீனா. அப்போ தான் நீட்டாக இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அட, இந்த கப்பெல்லாம் உண்மையாகவே பார்க்கறக்கு நல்லா இருக்கு. இது என்ன காஃபி குடிக்கிற கப்பா? இது சூப்பராக இருக்குது, ஜூஸ் குடிக்கிற கப் மாதிரி இருக்கு. இது சிக்கன் வெட்டுற கத்தி. இது வந்து சில்லி சிக்கன் இதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இந்த பிளேட்டில் எல்லாரும் நம்ம சாப்பிட்லாம். ஓகே, எல்லாம் ரெடியாக இருக்குது.
சிண்டு வெயிட் பண்ணு சிண்டு. இந்த குக்கரில் எடுத்து நான் அப்படியே ஏதாவது போட்டு கலக்கி பார்க்குறேன். ஐயோ, எடுத்துனேவே கே கீழே கீழே விழுகுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஸ்பூன் வச்சு இப்படி கலக்கி பார்த்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஓகே, இது மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இரு இரு, நான் இதுல பண்ணி பார்க்கறேன். இதுவும் நல்லா தான் இருக்கு. வேற என்ன கொடுத்துருக்காங்க? இந்த மிக்சி ஓடுமா? பட்டன் பிரஸ் பண்ணி பாரு. ஆ, இதுவும் நல்லா தான் ஓடுது. இது என்னது இது? இது ஏதோ கேன் மாதிரி இருக்கு.
ஏ சிண்டு, அந்த கேனையே ஊற்ற முடியாது. நீ எதுக்கு அதை எடுத்து ஊற்றி பார்த்துட்டு இருக்க? இந்த கப்பு வேணால் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜூஸ் குடிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கெல்லாம். காஃபி குடிக்கிறதுக்கு தான் தனியாக இந்த கப் இருக்கே அப்படின்னா அந்த கப் வந்து கண்டிப்பாக ஜூஸ் குடிக்கிறதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும் தான் யூஸ் பண்ணணும். டே சிண்டு, இந்த மாதிரி கிச்சன் செட்டெல்லாம் எப்படி வச்சு விளையாடணும்னு உனக்கு தெரியாதா? இங்கே பாரு, இப்போ இந்த பேனில் காய்கறிக்கு பதிலாக கொஞ்சோண்டு பிஸ்கெட் இருந்தால் உடச்சி போட்டு அதை பொரியல் மாதிரி நம்ம கலக்கி பார்க்கலாம்.
ராகுல் ராகுல் இந்தா ராகுல், இந்த பிஸ்கெட்டையே உடைச்சு போட்டு பாரு ராகுல்.
ஆ, இந்த மாதிரி தான் ரோஜா. இந்த மாதிரி நல்லா உடச்சி போட்டு இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி விட்டோம்னா குழம்பாயிடும். இல்லை தண்ணி ஊற்றாமையே அப்படியே கலக்கி விட்டோம்னா பொரியல் ஆகிடும். உங்களுக்கு என்ன வேணும் இன்னைக்கு, குழம்பா இல்லாட்டி பொரியலா?
ஐயையோ ராகுல், இதுல தண்ணியெல்லாம் ஊத்திடாத, நல்லாவே இருக்காது. பொரியலே போதும். தண்ணியெல்லாம் ஊத்தினா அதுக்கப்புறம் நம்ம கழுவ வேண்டியதாயிடும். சரி, அடுத்தது வேணா ஒன்று பண்ணி பார்க்கலாமா? இந்த மிக்சியில இதை போட்டு அரைச்சு பார்க்கலாம் ராகுல்.
அட, பூஜா சொல்கிறது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரி, எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் கொட்டு, நல்லா அரைக்குதான்னு பார்க்கலாம். இருங்க இருங்க, ஆன் பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஓடுதான்னு பார்க்கலாம். ஓகே, எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஜாரை ஆன் பண்ண போகிறேன்.
போதும் ராகுல், ஆஃப் பண்ணிட்டு எடுத்து பாரு ராகுல். இத்தனை நேரம் நல்லா மிக்சியில வந்து நல்லா அரைச்சிருக்கு, பொடி பொடி ஆக்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.
அட ஆமா, உண்மையாவே இந்த மிக்சி சூப்பராக வேலை செய்யுது ரோஜா. டே சிண்டு, பாத்தியாடா எப்படி இந்த பிஸ்கெட்டை பவுடர் மாதிரி ஆக்கிடுச்சுன்னு?
ஆமாண்டா, பேசாம இன்னைக்கு இதுல ஏதாவது ஜூஸ் போட்டு குடிச்சு பார்க்கலாமா? இது நல்லா வேலை செய்யுது.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சிண்டு, ஏற்கனவே நிறைய ஜூஸ் போட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. நீங்கள் அரைச்சிங்கல்ல அந்த பிஸ்கெட் பவுடர், அதை எல்லாத்தையும் எடுத்து இதில் போடுங்க. நம்ம ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இது எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் பிளேட்லேயும் போட்டு சாப்பிடுங்க எல்லாரும் ஸ்பூன் வச்சு.
ஏ பூஜா பூஜா, எனக்கும் கொஞ்சம் போடு. அப்படியே எனக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கொடு. இந்த பிஸ்கெட்டை இந்த மாதிரி பவுடர் ஆக்கி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? நார்மலாக அப்படியே சாப்பிட்றத விட எப்பவுமே இந்த மாதிரி பவுடர் ஆக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இந்தா சோட்டு பாப்பா, நீ ஒரு பிளேட் வாங்கிக்கோ.
ஏ பூஜா, இந்தா நீயும் ஒரு பிளேட் வாங்கிக்கோ. மொத்தத்துல ரெண்டு பிளேட் தான் இருந்துச்சு, ரெண்டு பேத்துக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டேன்.
எனக்கும் மீனாக்கும் பாட்டி இதுதான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதையும் ஓபன் பண்ணி உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
மேக்கப் செட்ல எல்லாம் என்ன சோட்டு இருக்க போகுது?
இல்ல ராகுல், இதுல ரொம்ப டிஃப்ரெண்டா நிறைய திங்ஸ் இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க, இதுல குட்டியா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி கூட ஏதோ இருக்கு. ஓபன் பண்ணி பார்த்தா தானே தெரியும்.
ஏ சோட்டு, என்கிட்ட கூட நான் ஓபன் பண்ணி தரேன். ஆமா, நீ சொன்ன மாதிரி உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. நல்ல பெரிய சீப்பு தெரியுது. சீப்பே ஒரு ரெண்டு மூணு மாடல்ல இருக்கும் போல இருக்கு. ஹை, இந்த வயலட் கலர் சீப்பு பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? ஏ சோட்டு, இங்க பாரு, இதுல ஒரு அழகான ஹேர் கிளிப் கூட கொடுத்துருக்காங்கப்பா. இங்க பாரு, பாக்கறதுக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குல்ல, ரொம்ப கியூட்டா இருக்கு சோட்டு. இதை நீ வந்து பூஜா தலையில வச்சு பார்க்கலாம்.
ஏ மீனா, அந்த பிங்க் கலர் சீப்பை கொடு. இது எனக்கு நல்லா செட் ஆகும் போல இருக்கே. என்னோட தலைக்கு இது நல்லா செட் ஆகிற மாதிரி இருக்கே. நான் வேணா இதை எடுத்துக்கிறேன்.
மீனா இங்க பாரு மீனா, ஒரு கத்திரிக்கோல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹேர் கட் கூட பண்ணிக்கலாம். இந்த கோம்பு என்ன கோம்பு இது? நல்லா சிக்கு எடுக்கும்னு நினைக்கிறேன். ஏ சோட்டு, அதை வச்சு ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கலாம் சோட்டு. இது என்னது இது? வேற என்னென்ன கொடுத்துருக்காங்க இதுல? ஹை, இங்க நிறைய பிரஷஸ் கொடுத்துருக்காங்கப்பா. இது வந்து நல்லா பெருசா இருக்கு, ஃபவுண்டேஷன் போடுற பிரஷ்ன்னு நினைக்கிறேன். வேற என்ன கொடுத்துருக்காங்க? இதை வச்சு ஃபர்ஸ்ட் ஃபவுண்டேஷன் போட்டு பார்த்துடலாமா? இரு இரு, உன்னோட ஃபேஸ்லயே நான் நல்லா போட்டு பார்க்குறேன். நல்லா இருக்குப்பா, ரொம்ப சாஃப்டா இருக்க மாதிரி இருக்கு. அடுத்தது இது என்னது இது? இது வந்துட்டு லிப்ஸ்டிக் போடுறதா இல்லாட்டி வந்துட்டு ப்ளஷ் போடுறதான்னு தெரியல, ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது இது ரொம்ப குட்டியா இருக்கு, ஐலைனர் போடுறது. ஏ சோட்டு, இது பார்த்தியா? இது வந்து மஸ்காரா போடுறதுப்பா. அப்படியே வந்து நம்ம ஐலாஷஸையும் நல்லா சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ரஷ்ஷும் கொடுத்துருக்காங்க. மீனா மீனா இங்க பாருங்க, இந்த மேக்கப் செட்ல ஒரு பெர்ஃப்யூம் கூட கொடுத்துருக்காங்க. இருங்க அடிச்சு பார்க்கலாம். நல்லா அடிக்குதுல்ல? ஏ சிண்டு, எல்லாரும் நீங்க எல்லாரும் எடுத்து அடிச்சு பாருங்க. இந்த பர்பிள் கலர் சீப்பு எனக்கு நல்லா செட் ஆகும்னு நினைக்கிறேன். இதை நான் எடுத்துக்கிறேன். இந்த பிங்க் கலர்ல குட்டியா கொடுத்துருக்காங்க. இது யூஸ்வலா பாய்ஸ் தானே வச்சிட்டு இருப்பாங்க பாக்கெட்ல. இது என்னது இது? இதுவும் இன்னொரு பெர்ஃப்யூமா? ரெண்டு பெர்ஃப்யூம் கொடுத்துருக்காங்க. இதுதான் ட்ரெஸ்ஸிங் டேபிளுடைய கண்ணாடி. இதில் நம்ம முகம் பார்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப குட்டியா இருக்கு. இந்த ப்ரஷ் குட்டி ப்ரஷ் எதுக்குன்னே தெரியல.
ஏ சோட்டு, மீனா, இது எல்லாத்தையும் இப்படி நீட்டா அரேஞ்ச் பண்ணலாம். இருங்க, ஃபர்ஸ்ட் அந்த ப்ரஷ் எல்லாம் மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சீப்பு இது எல்லாத்தையும் இங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. சரி சரி, எங்களோட கிச்சன் செட்டை இந்த பக்கம் வைக்கிறோம். உங்களுடைய மேக்கப் செட்டை ரைட் சைட்ல வைங்க. ரெண்டு செட்ல இருக்கிறதுல எது பெஸ்ட் செட்டுன்னு பார்த்து டிசைட் பண்ணிக்கலாமா?
இதுல என்ன சந்தேகம் இருக்க போகுது? எங்களோட கிச்சன் செட் தான் சூப்பரா இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை, எங்களோட மேக்கப் செட்டும் உங்களோட கிச்சன் செட்டை விட ரொம்ப சூப்பராக தான் இருக்கு.